ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய வேதாகமத்தை திருப்புவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின் பின்பகுதி. தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய வார்த்தை என்ன அப்படின்னா, என் ஜனங்களே, இஸ்ரவேல் ஜனங்களை நான் எப்படி நடத்தி மகிமைப்பட்டேனோ அதே போல உங்களையும் நான் நடத்தி மகிமைப்படுவேன். ஹல்லேலூயா. இப்போ எகிப்திலிருந்து கானானுக்குள்ள போகணும். எத்தனை நாளைக்குள்ள போகணும்? இது யார் பிளான் பண்ணுவா சொல்லுங்க? ஆண்டவர் தான் முடிவு பண்ணார். ஆமேன்னு சொல்லுங்க. இது எத்தனை நாளைக்குள்ள போகணும்? அப்ப காலக்கெடுவும் தேவனுடைய குறுக்கீடும் எழுதி வச்சுக்கோ. காலக்கெடுவும் தேவனுடைய குறுக்கீடும். ஒரு தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் வழி நடத்துறார்னா அவர் மகிமைப்படுவதற்கென்று ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. அந்த காலம் வரைக்கும் கர்த்தர் அவங்க லைஃப்ல என்ன செஞ்சுட்டே இருப்பார்? குறுக்கிட்டு கொண்டே இருப்பார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட பேசுறார். அவனோடு கூட ஒரு பெரிய உடன்படிக்கை பண்றார். அந்த உடன்படிக்கையில் ஆண்டவர் சொல்றாரு, பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, பதினஞ்சு பதிமூணுல கர்த்தர் சொல்றாரு, அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அந்த தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம், அந்த காலத்தை பார்த்தீங்களா, அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இஸ்ரவேலே, உன்னை மிருக ஜீவனை போல அவர் பள்ளத்தாக்கில் இறங்க பண்ணினாலும் உன்னைய எப்போ ஏத்தணும் எப்போ இறக்கணும்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ எகிப்து என்கிற அந்த அறியாத தேசத்திற்கு இவனுடைய சந்ததி கண்டிப்பாக போவாங்க. ஆனால் நானூறு வருஷத்துக்கு அப்புறம்தான் திரும்பி வருவாங்கன்னு நீ நிச்சயமாக அறிஞ்சிக்கோன்னு ஆபிரகாம்கிட்ட சொன்னவர் எகிப்துல இருந்த ஒருத்தட்டுமே சொல்லலை.
அப்ப இந்த காலக்கெடுவை யார் கையில் வச்சிருக்கா? கர்த்தர். இப்ப இந்த குறுக்கீடு யாருடைய குறுக்கீடு? கர்த்தருடைய குறுக்கீடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலக்கெடு அப்படின்னு ஒன்று வரும்போதும் தேவனுடைய குறுக்கீடு அப்படிங்கிற ஒன்று இருக்கும் போதும் நமக்கு இந்த காலம் அப்படின்னா நமக்கு சும்மாவே என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நமக்கு எப்பவுமே இந்த காலில் என்ன செய்வோம்? வெண்ணிய ஊத்திட்டு இருப்போம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம. ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. எதுனாலும் உடனே நடந்துடணும். கேட்ட உடனே ஆண்டவர் என்ன செய்யணும்? ஆமா, ஹல்லேலூயா. நம்ம கண்ணை மூடி ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே மகனே அப்படின்னு ஆண்டவர் சொல்லணும்னு நம்ம என்ன செய்யறோம்? எதிர்பார்க்குறோம். ஆனால் இங்கே இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனிச்சு பாருங்க, நானூறு வருஷம் நானூற்றி முப்பது வருஷம் ஆயிட்டு. ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் ஒரு மனுஷனை ரெடி பண்ணுறாரு. மோசேங்கிற ஒரு மனுஷனை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ரெடி பண்ணுறாரு. ஆனால் அந்த ஆள் பாருங்க, நாற்பது வயசுல சகலகலா வல்லவனா என்ன செஞ்சிட்டாரு? கற்று தேர்ந்து பெரிய பிஹெச்டி வாங்கிட்டு வந்துட்டு, ஆகா நான் தான் இப்போ யாரு ரட்சகன், இந்த இஸ்ரவேலை மீட்பதற்கு சரியான காலம் என்ன செஞ்சுட்டு வந்துட்டுன்னு போட்டான் பாருங்க ஒரு போடு. ஆண்டவர் அமைதியாயிட்டார். அல்லேலூயா. இந்த காலக்கெடுவை நிர்ணயிச்சு எனக்கு குறுக்கிட தெரியாதா? நீ ஏன் இப்போ குறுக்கிடுற அப்படின்ட்டு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? சைலண்ட் ஆயிட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை நடத்தி மகிமைப்படுவதற்கு ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த காலக்கெடுவும் தேவனுடைய குறுக்கீடும் தான் என் வாழ்க்கையில் இருக்கணுமே தவிர என் காலத்தை கொண்டு உள்ள என்ன செய்யக்கூடாது, திணிக்க கூடாது. அல்லேலூயா. இது நான் அப்படின்னு சொல்ற காலம்னு என்ன செஞ்சிடக்கூடாது, டக்குன்னு எந்திரிச்சிடக்கூடாது. ஆமென்னு சொல்லுங்க. நமக்குன்னு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இதெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? அப்ப பைபிள்ல சில காலங்கள் காலங்கள் வர்ற வார்த்தையெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள. அப்போ உங்களுக்கு ஒரு ஏற்ற காலம் என்ன செய்யுது இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யக்கூடாது, டபக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, எந்திரிச்சிடக்கூடாது. அல்லேலூயா. இன்னொரு வசனம் இருக்கு, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், ஏற்ற காலத்தில் நான் அதை தீவிரமாக நடப்பிப்பேன். அப்போ ஏற்ற காலம்னு ஒன்று வரும்போது ஆண்டவர் எப்படி ஸ்பீடாக செய்யணுமோ அவர் ஸ்பீடாக செய்வார். நம்ம ஒன்றும் ஸ்பீடாக என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். அல்லேலூயா. இப்போ இன்னொரு வார்த்தை இருக்கு, குறித்த காலம். என்ன காலம்? குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த குறித்த காலம் வர்ற வரைக்கும் என்ன செய்யணும்? வெயிட் பண்ணணும். தாயின் வயிற்றுலேருந்து குழந்தை வெளி வர்றதுக்குன்னு ஒரு குறித்த காலம் இருக்கு. அல்லேலூயா. ஒன்பது மாதங்கள் என்ன செய்யணும்? கம்ப்ளீட் பண்ண. ஐயோ எனக்கு பிள்ளைன்னா எனக்கு கொல்ல ஆசை, அதனால் அந்த கரு உருவான கன்ஃபர்மேஷனை கேட்டு கங்க்ராச்சுலேஷன் சொன்ன உடனே நான் அதை பார்க்கணுன்னா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரம் அபார்ட் ஆனால் அது நல்லா இருக்கும். நம்ம வச்சு அழகு பார்க்க முடியுமா? அதை வச்சு அனுபவிக்க முடியுமா? அது அந்த தாய்க்கு எவ்வளோ பாதிப்பு, அது நமக்கு எவ்வளோ வேதனை. நான் சொல்கிற அர்த்தம் எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. அப்போ கர்த்தர் உங்களை நடத்தி மகிமைப்படுவதற்கென்று அவர் நியமித்த காலத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. யாத்திராகமத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஆண்டவர் ரொம்ப அழகாக எழுதி வச்சிருக்கிறார் அந்த முதல் அதிகாரத்தில். ஆமேன். யோசேப்பு அவனுடைய சகோதரர் எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க? அந்த எகிப்தில் மரித்து போனார்கள். எட்டாவது வசனம் சொல்லுது, யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான். அல்லேலூயா. ஆனால் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க. சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். அல்லேலூயா. அப்போ ஒரு புதிய ராஜனை தோன்ற வைக்கும் அவரால் முடியும், அவனை காலி பண்ணவும் அவரால் முடியும். இதுக்கு இடையில நம்ம எது என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். எத்தனை பேருக்கு நான் சொல்ற அர்த்தம் புரியுது? அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் சில நியமிக்கப்பட்ட காலத்தை என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். அதனால தான் பிரசங்கி சொல்றார், ஒவ்வொன்றுக்கு என்ன இருக்கான், ஒவ்வொரு காலம் இருக்கு, அந்த காலத்துக்கு ஒரு காரணம் இருக்குன்றாங்க. அல்லேலூயா. சும்மாலாம் கிடையாது. ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. எதுக்கு இயேசுவை குழந்தையாவே பிறக்க வைக்கணும்? அவர் நினைச்சிருந்தா ஆதாம உருவாக்குன மாதிரி ஒரு மனுஷனாவே என்ன செஞ்சிருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம்ல, கொண்டு வந்திருக்கலாம்ல. ஆனால் அப்படி செய்யலையே. காரணம் என்ன? ஸ்திரீயின் வித்து அப்படின்னு வரணும். அப்பதான் பாவத்திற்கு என்ன உண்டாகும்? பரிகாரம். ஆண்டவர் யாரு? பவர் அவருக்கு, அவருக்கு என்ன பவர்னு காட்டுறது? ஆதாம் மாதிரி இயேசு டப்புன்னு கொண்டு வந்து விடுறது அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு ரீசன் இருக்கு. மனுக்குலம் இங்க தன்னுடைய உறவை தேவனிடத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கு? இழந்திருக்கிறது. மகிமையை இழந்திருக்கிறது, அதிகாரத்தை இழந்திருக்கிறது, ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறது. அப்ப காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும். வாசிச்சிருக்கீங்களா கலாத்தியர்ல? அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு காலத்தையும் ஒரு கெடுவை என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்திருக்கிறார். பதினேழு வயதுல எகிப்துக்கு கொண்டு போகப்பட்ட யோசேப்பை முப்பதாவது வயதுல என்ன செய்கிறார்? பெரிய அதிகாரியை என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார். அல்லேலூயா. ஏன்? யோசேப்பு நல்ல மனுஷன் தானே, யோசேப்பு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் தானே, யோசேப்பின் மூலமாக தானே ஆண்டவருடைய நோக்கம் திட்டம்லாம் நிறைவேறணும். ஆமாவா இல்லையா? அப்படி இருக்கும்போது பதினேழாவது வயதில் எகிப்துக்கு போன உடனே ஏன் அவன் அரியணைக்கு போகலை?
ஏன்னா பஞ்சம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கு. அல்லேலூயா. அந்த பஞ்ச காலம் வரும்போது தான் யார் வருவா? யாக்கோபின் குடும்பம் வரும். ஆமாவா இல்லையா? அப்ப அது வரணும்னா அது வரைக்கும் கொஞ்சம் காலம் என்ன செய்யுது? வெயிட் பண்ணணும். அல்லேலூயா. அந்த வெயிட்டிங் பீரியட் அந்த கடந்து போனா யோசேப்பு அந்த எகிப்தில் கொஞ்ச நாள் என்ன செய்யணும்? இருந்து அந்த ராஜ்யத்தை ஆளுகை செய்யறதுக்கு அவன் லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்கிடணும். அங்கே இருக்கிற கல்ச்சரெல்லாம் அவன் லேர்ன் பண்ணணும். அங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸ்லாம் எப்படிப்பட்டவங்கிறத அவன் ஒரு போத்திப்பார் வீட்டில் ஒரு அரண்மனை உத்தியோகஸ்தண்ட இருந்து அவங்களுடைய டீல்ஸ்லாம் எப்படின்னு என்ன செய்யணும்? அவன் கற்றுக்கிடணும். ஆமாவா இல்லையா? அதே நேரத்தில் அவன் பக்குவப்படணும். அல்லேலூயா. இவன் ஒரு ஓட்டவாய். யோசேப்பு யாரு? ஒரு ஓட்டவாய். அல்லேலூயா. இவன் எது கர்த்தர் காட்டினாலும் என்ன செஞ்சிருவான்? உடனே சொல்லிடுவான். ஆண்டவர் இப்படி காட்டினார், அப்படி காட்டினார். அதனால தான் வீட்டில் என்ன வந்துச்சு? பகையே வந்துச்சு. கொல்ற அளவுக்கு எந்திரிச்சு தான் பாருங்க. அவ்வளோ பேர் என்ன மோசமான குடும்பம் பாருங்க. நீ எங்களுக்கு மேலே வந்துடுவியோ, நீ ஆளுகை செய்கிற அளவுக்கு நாங்கள் உன்னை விட்டுருவோமோ, அந்த மாதிரி இவன் போய் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான். அவசர அவசரமாக போய் சொல்ல. சரி, ஒரு தடவை சொன்ன உடனே தான் அவனை டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அப்போவாது அவனுக்கு என்ன வந்திருக்கணும்? புத்தி வந்திருக்கணும். ரெண்டாவது தடவையும் போய் சொல்லிட்டான். இப்போ அப்பா நறுக்குன்னு மண்டையில் கொட்டிட்டான். அல்லேலூயா. நாங்களும் உன்னையும் வணங்குவோம்னு நினச்சிட்டு இருக்கியோம் அப்படின்ட்டான். ஆமாவா இல்லையா? அப்போ பாருங்க, அந்த வயது, அந்த பக்குவம், இன்னும் சில அனுபவம், அறிய வேண்டிய காரியம், இதுக்கெல்லாம் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார்? காலக்கெடு வச்சிருக்கிறார். இப்போ தாவீதை பாருங்க, ஆண்டவர் சின்ன வயசுல அபிஷேகம் பண்ணிட்டார். அவனும் பதினேழு வயதாக இருக்கும்போது அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலான்றாங்க. ஆனால் முப்பது வயதாகும்போது தான் யாரா மாறுறான். அது வரைக்கும் பாருங்க, அபிஷேகம் தலையில் இருந்தாலும் சிங்காசனத்தில் அவன் என்ன செய்யல, உட்காரல. சிங்காசனத்தில் யார் உட்கார்ந்துருக்கா? ஆமா, பொல்லாத ஆவி பிடிச்சவன் உட்கார்ந்துருக்கான், பொறாம பிடிச்சவன் உட்கார்ந்துருக்கான், குற்றமில்லாத ரத்தத்தை சிந்தனும் துடிக்கிறவன் உட்கார்ந்துருக்கான். எதிரிகளை துரத்திட்டு போறதை விட்டுட்டு கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட இன்னொரு மனுஷனை விரட்டிட்டு இருக்கான். தரிசனம் இல்லாத உட்கார்ந்து இப்படி என்னெல்லாமோ என்ன செய்யலாம். ஆனா இப்ப தாவீது உட்கார்றதுக்கான காலம் இல்லை. அது வரைக்கும் தாவீது என்ன செய்யணும்? ஆனா பக்கத்தில் ஒருத்தன் சொல்றான், இதுதான் என் சான்ஸு, ஒரு ரெண்டு குத்து கிடையாது, ஒரே குத்தா குத்திடுறேன். அல்லேலூயா. எப்படி ஒரே குத்தா குத்திடுறேன்றான். தாவீது சொல்றான், எப்பா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல கையை போடக்கூடாதுப்பா. அல்லேலூயா. அதனால அவர் காலத்தில் அவர் சாகட்டும், அல்லது கர்த்தரே அவரை கொல்லட்டும், அல்லது ஏதாவது யுத்தத்துக்கு போய் அவர் சாகட்டும், நான் என் கையை என்ன செய்ய மாட்டேன், அவர் மேலே போட மாட்டேன்.
ஆமென். இந்த மாதிரி ஒரு பக்குவம்லாம் நமக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, வரணும். அப்போதான் காலக்கெடு தேவனுடைய குறுக்கீடுலாம் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பாருங்க, சவுல் சபையெல்லாம் துன்பப்படுத்திட்டு இருக்கான். இப்போ அந்த சவுலை ஆண்டவர் கவுத்து பிடிச்சிட்டாரு. பிடிச்ச உடனே தாமதம் இல்லாமல் நம்மால் போய் சுவிசேஷம் பண்றார், சாட்சி சொல்றார். பயங்கரமா. இவன் ஏற்கனவே வைப்ரண்டான ஆள் பார்த்தீங்களா, பைபிள் நிறைய படிச்சிருக்கான், ஏற்கனவே போல்டான ஆள். இப்போ வேற தேவன் இயேசுவை வேற சந்திச்சிருக்கான், பரிசுத்தாவி வேற இப்போ புதுசாக கிடச்சிருக்கு. அல்லேலூயா. அதனால பார்த்தீங்கன்னா இவர் பப்பா பப்பான்னு தான் என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. ஆனால் இப்போ பாருங்க, டக்குன்னு சவுலை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் எழும்பிட்டு என்ன நடந்தது? இவன் உயிரோடு இருக்குன்னா இவனை வேற எங்கேயாவது என்ன செய்யணும்? அப்போ ஒரு கூடையில் இறக்கி என்ன செய்கிறாங்க, அனுப்பி விட்டுட்டாங்க. ஒரு காலத்தில் இந்த சவுல் நான் மனம் திரும்பிட்டேன்னு சொல்லும்போது இவனை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை. ஆனால் பர்னபா வந்து இவனுக்காக சர்டிஃபிகேட் கொடுத்து, இவனும் நம்மால் தான் யார் ரட்சிக்கப்பட்டிருக்காயா, பரிசுத்தாவிப்பட்டிருக்காயா, ஆண்டவரை சந்திச்சிருக்காயா, அவன் சாட்சியெல்லாம் நான் கேட்டேயான்னு சொல்லி ஹெவி ரெக்கமெண்டில் தான் எங்கே வந்தான், சர்ச்சுக்குள்ளே வந்தான். ஆனால் வந்த சவுலால் நிலச்சி நின்று என்ன செய்ய முடியல, ஊழியம் செய்ய முடியலை. சுற்றிலும் கொலை பண்ணுறதுக்கு ஆள் எழும்பிட்டான். அதனால் அவன் சொல்கிறான், மாம்சத்தோடு ரத்தத்தோடு நான் யோசனை பண்ணாமல் அரபி தேசத்து வனாந்தரத்துக்கு போய் மூணு வருஷம் உட்காந்துட்டேன்ட்டான். இப்போ பவுல் எங்கே இருக்கான்னு யாருக்குமே என்ன செய்யாது, பவுல் சாட்சி யாருமே என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. பவுல் ஊழியத்தினால யாருமே என்ன செய்யலை, இப்போ பலன் பெறலை, அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அவன் கதை முடிஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த மூன்று ஆண்டுகள் வெளிப்பாடுகள் அவனுக்கு கிடைக்கு, தேவனோடு நெருக்கமான உறவு உண்டாகுது. அவன் ஒரு நல்ல முதிர்ச்சி அடைந்த தேவ மனுஷனா உருவாக்கப்படுறான். அல்லேலூயா. ஏன்னா இவன் ரொம்ப ஷார்ட் டெம்பர். சவுல் சாதாரணமான ஆள் கிடையாது. ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த புதிய அனுபவம் எப்படி இருக்கும், அது வரைக்கும் சபை அடிச்சவன், ஸ்திரீகள் குழந்தைகள்னு பார்க்காம துன்பப்படுத்தினவன், சிறைச்சாலையில் பிடிச்சி ஈவு இறக்கம் இல்லாமல் தள்ளினவன், ஸ்தேவான் கொல்லப்படும் போது அவனுடைய சாவுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு தண்டனை வராது, நியாயப்பிரமாணத்தின்படி இது சரின்னு சொல்லி நான் சாட்சின்னு சாட்சி கையெழுத்து போட்டவன். இப்போ இவனுடைய மனமாற்றம் அப்படியே சடனா, அல்லேலூயா, பெரிய தாக்கத்தை என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. ஓடி ஓடி சாட்சி சொல்லலாம், ஒரே சாட்சி எவ்வளோ நாள் சொல்ல சொல்லுங்க. கர்த்தர் ஒளியில சந்திச்சார், என் குதிரை கவர்ந்தது, கீழே விழுந்த முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம், இது எத்தனை தடவை சொல்ல முடியும்? அதனால தான் கர்த்தர் அவனை தனிமைப்படுத்தினார். ஒரு மூணு வருஷம் ஆண்டவர் சமூகத்தில் என்ன செஞ்சிருந்தான், உட்கார்ந்திருந்தான். கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். புதிய ஏற்பாட்டில் அவனை மாதிரி யாரும் பயன்படலைன்னு சொல்கிற அளவுக்கு கர்த்தர் பயன்படுத்தி. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இதில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு காலம் ஏற்ற காலமாக இருக்கலாம், குறித்த காலமாக இருக்கலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உங்கள் நிறைவேறும் காலம்.
கர்த்தர் உங்களை நடத்தி மகிமைப்பட கர்த்தர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகுது? நிறைவேறப்போ. எத்தனை பேர் நீங்கள் அதை விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமா அது நிறைவேறுமா? நிறைவேறுமா? ஹல்லேலூயா. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்து ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பதுல கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய். ஹல்லேலூயா. அப்ப ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் ஆண்டவர் சொன்னாரோ அதெல்லாம் நிறைவேற்றுகிறதற்கென்று ஒரு காலத்தை வச்சிருந்தார். அது நிறைவேறினது போல உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகள் நிறைவேறும் காலம் வந்துட்டுனா கர்த்தர் மகிமை பெற்றுவார். எத்தனை பேருக்கு இது விசுவாசிக்க முடியுது? வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது இன்னும் நடக்கலையே, இது இன்னும் கை கூடல, இல்லை, இது நிறைவேறும் காலம். அப்போ ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றின ஒரு காலத்தை வச்சிருந்தது போல உங்க வாழ்க்கையில் அவர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணுல ஈசாக்குக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றார். இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அப்ப இது என்ன காலம்? கர்த்தர் சொன்ன ஆணைகள் எல்லாம் நிறைவேறுகிற காலம். உங்களுக்கு நான் இதை செய்வேன் அவர் ஆணையிட்டு இருப்பார். பாத்தீங்களா? சும்மா வாக்குத்தத்தமா சொல்றது வேற, ஆனா ஆணையிட்டவைகள் நிறைவேறுகிற காலம். சத்தியமா இதை நான் செய்வேன் சொல்லி உறுதியா ஆண்டவர் சொன்னது எல்லாம் உங்க வாழ்க்கையில இந்த நாட்களில் என்ன செய்ய போகிறது? நிறைவேற போகிறது. நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு. யோசேப்பு அவருடைய வசனம் என்ன செஞ்சதான்? புடமிட்டதுன்னு இருக்கு. அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தை தற்செயலா நீங்க வந்திருப்பீங்க, அப்போ ஒரு வார்த்தை கர்த்தர் பேசியிருப்பார். சும்மா கேஷுவலாக நீங்கள் டெய்லி ரீட் பண்ணுறது உங்கள் பைபிள் ரீடிங் பிளானில் இருக்கும், அப்போ கர்த்தர் ஒரு வார்த்தை பேசியிருப்பார். திடீர்னு ஒரு தேவ மனிதன் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பார், அவர் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை ப்ளஸ் பண்ணியிருப்பார். ஒரு சண்டே சர்வீஸ் நீங்கள் வந்திருப்பீங்க, ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வந்திருப்பீங்க, அப்போது ஒரு காட்ஸ் வேர்ட் ரேமாவா அப்படியே உங்கள்கிட்ட வந்திருக்கும். அல்லேலூயா. அப்போ இப்படி ஆண்டவர் எதெல்லாம் வசனத்தின் மூலமாக வார்த்தையாக உங்களுக்கு தந்தாரோ அது எல்லாம் யோசேப்புக்கு நிறைவேறினது போல உங்களுக்கும் நிறைவேறப் போகிறது. எத்தனை பேர் இதை நம்புறீங்க? ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆமென், ஹல்லேலூயா.
அப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பார்ட் மட்டும் அல்ல, ஆண்டுடைய வார்த்தையின் ஒரு பகுதி மாத்திரம் அல்ல, முழுமையும் நிறைவேற போகிற நாட்கள் இது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வாக்குத்தத்தத்தை பெற்றவர்கள், ஆசீர்வாதமான வசனத்தை பெற்றவங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கர்த்தர் என்னை நடத்துறாரு, கொஞ்சம் கொஞ்சம் என்னை ஆசீர்வதிக்கிறாரு, அப்பப்போ ஏதாவது ஒரு அதிசயம் நடக்குது, இப்போ முன்னமைக்கு கொஞ்சம் பரவாயில்லை, இல்லை, முழுவதும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், முழுமையாய் அவருடைய நன்மைகளை பெற்றிருக்கிறேன், அவருடைய நல்வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நிறைவேறி இருக்கு. ஆண்டவர் அப்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற காலம். உங்களுக்கு நல் வார்த்தையை சொன்ன எல்லாம் உங்க வாழ்க்கையில் என்ன செய்ய போகுது? நிறைவேற போகிறது. அல்லேலூயா. ஒன்னு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் சாலமோன் சொல்றார், கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை அவர் கரத்தினால் நிறைவேற்றினார். அப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு செயல்படுகிற காலம். அவர் வார்த்தையாக தான் இருந்தது இதுவரைக்கும், வாக்குத்தத்தம், ஆசீர்வாத உடன்படிக்கை எல்லாம். ஆனா இந்த காலம் அவர் செயல்பட்டு எனக்கு அதை என்ன செய்ய போகிறார்? நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. எஸ்ரா முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் நீங்க பாருங்க. எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட அந்த வார்த்தைகள், அல்லேலூயா, அது அப்படி என்ன செய்ததான் நடந்தது. அல்லேலூயா. எரேமியா அப்படின்னா அவர் ஒரு தீர்க்கதரிசி. அப்ப அந்த தீர்க்கதரிசியின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை நிறைவேறுகிற காலம் இது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அது நிறைவேறுகிற காலமா வந்துட்டுன்னா அது யார் மூலமா நடக்கணுமோ அவர்களுடைய ஆவியெல்லாம் கர்த்தர் ஏவுவார். யாரை எழுப்பணுமோ கர்த்தர் அவர்களையெல்லாம் எழுப்புவார். யார் மூலமா அவைகள் செய்யப்பட வேண்டுமோ அவர்கள் மூலமா கர்த்தர் அதை செய்வார். அல்லேலூயா. நிச்சயமா அதெல்லாம் செய்வாரா? கண்டிப்பா செய்வார். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதுல பதினாலாவது வசனத்தில் யோபு சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்ப குறிக்கப்பட்டவைகள் எல்லாம் நிறைவேறும் காலம் உங்களுக்கு தான் அது, அது வேற ஒருத்தர் கிடையாது. ஆமென் சொல்லுங்க. எனக்கு குறித்திருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? எனக்குன்னு உள்ளதுதான். ஆமென். இப்போ எனக்குன்னு ஒரு சைஸ் ஷர்ட் இருக்குன்னா அதை நான் மட்டும் தான் என்ன செய்ய முடியும்? போட முடியும். என்னுடைய சைஸில் அந்த அன்சைஸாக இருக்கிறவங்க என்ன செய்ய முடியாது? போட முடியாது. அதை போல தான் உங்களுக்குன்னு சில ஆசீர்வாதங்கள் குறிக்கப்பட்டிருந்தால் அது உங்களுக்கு தான். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிறைவேறுகிற காலம் இது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. கர்த்தர் இதெல்லாம் நிறைவேற்றுவாரா? உண்மையா நிறைவேற்றுவாரா? அப்ப எப்படியாவது கர்த்தர் உங்களை நடத்தி அவர் மகிமைப்படணும். அப்ப அதுக்கு ஒரு காலக்கெடு வச்சிருக்கிறார். அது ஏற்ற காலம், நியமித்த காலம், குறித்த காலம்லாம் இருந்துச்சு. இப்ப நான் உங்களுக்கு சொன்ன ரேமா நிறைவேறும் காலம்.
ஆமென். இப்படி சில தேவ மனிதர்களுடைய வாழ்வில் எல்லாம் இது நிறைவேறினது உண்மைன்னா, இந்த வார்த்தை கேட்குற உங்கள் வாழ்க்கையில் இது என்ன செய்யும்? நிறைவேறும். அப்போ இது நிச்சயம் நிறைவேற போதுன்னா நான் செய்ய வேண்டிய ஒன்று, அவர் நியமித்த பாதையில் நான் பொறுமையாக என்ன செஞ்சிட்டே இருக்கணும்? ஓடிட்டே இருக்கணும். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் நடத்துகிறார்னா அவர் என்னை நடத்த ஒரு பாதை என்ன செஞ்சிட்டார்? செட் பண்ணிட்டார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நியமித்தார்னா என்ன அர்த்தம்? Already your paths are set apart. அது வேறு பிரிக்கப்பட்டு செட் பண்ணப்பட்டுட்டு. அல்லேலூயா. அது உங்களுக்குன்னு நீங்கள் நடப்பதற்குன்னு ஆண்டவர் அதை என்ன செஞ்சிட்டார்? ஒரு பாதையை வச்சிட்டார். அப்போ விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி பார்த்துட்டே அந்த பாதையில் என்ன செய்யுங்க? ஓடிட்டே இருங்க. நிறைவேற வேண்டியதெல்லாம் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும், ஆணையிட்டது நிறைவேறும், உடன்படிக்கை நிறைவேறும், வசனங்கள் நிறைவேறும், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும், குறிக்கப்பட்டது நிறைவேறும். அப்ப ஏன்டா ஆண்டவர் இந்த நிறைவேறுதலை காண என்ன எதிர்பார்க்கிறார்? நியமித்த பாதை, அதில் நான் போகணும். இல்லை ஆண்டவரே இந்த பாதையிலெல்லாம் என்னால் என்ன செய்ய முடியாது, வர முடியாதுன்னு நான் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. எனக்கு நிறைவேறணும்னா எனக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் தான் நான் போகணும். எத்தனை பேர் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் நீங்கள் ஓடுறதுக்கு ஆயத்தமாக இருக்கீங்க? அந்த பாதையில் நீங்கள் தொடர்ந்து நடந்தால் உங்களுக்கு எல்லாம் நிறைவேறும். அப்படி நிறைவேறும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக நீர் நியமித்த அந்த பாதையில் நான் பொறுமையோடு ஓட எனக்கு கிருபை தாரும். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு ஓட எனக்கு கிருபை தாரும். சொல்லிருங்க ஆண்டவர்கிட்ட, நீர் நியமித்த அந்த ஓட்டத்தில் நான் பொறுமையாக ஓடணும் ஆண்டவர். ஓ ஹல்லேலூயா. யாக்கோபு அவன் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து வனாந்தரத்தில் தனியாக ஒரு கல்லை தலைக்கு வச்சு படுத்துட்டு அவன் நினைக்கிறான் நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன்னு சொல்லி. ஆனால் அவனுக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, கர்த்தர் அந்த ஸ்தலத்தில் இருக்கிறார். ஆண்டவர் அவன்கிட்ட பேசுகிறார், நான் உன்னோடே கூட இருந்து அப்படின்றார். ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிற ஒரு தேவன் அவர். உங்களை கடைசி வரைக்கும் நடத்துகிற கர்த்தர் அவர். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நீங்கள் என்ன நடத்தி செல்லுகிற பாதையில் உங்களை நான் பின்பற்றி வருவேன் ஆண்டவரே. எந்த பாதையிலும் நான் நடப்பேன், எந்த சூழ்நிலையும் நான் மேற்கொள்ளுவேன் ஆண்டவரே. உங்கள் கரம் இருக்க எனக்கு பயமே இல்லை ஆண்டவரே. Thank you Lord.
எந்த பாதையிலும் நான் நடப்பேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். எந்த பாதையிலும் நான் நடப்பேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். உங்க கரம் இருக்க பயமில்லையே, உங்க கரம் இருக்க என்னை அழைத்தவரே என்றும் நடத்துவீரே. உங்க கரம் இருக்க பயமில்லையே, என்னை அழைத்தவரே என்றும் நடத்துவீரே. உங்க கரம் இருக்க. சொல்லுங்க, எந்த பாதையிலும், எந்த பாதையிலும் நான் நடப்பேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். எந்த பாதையிலும், ஓ எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவே. உங்க கரம் இருக்க, ஓ உங்க கரம் இருக்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, எங்களுக்கு நீ நியமித்த பாதையிலே நடத்தும் போது நிறைவேற்ற வேண்டிய எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்கப்பா. வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. உடன்படிக்கையை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. வார்த்தைகளை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. குறிக்கப்பட்டவைகளை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. ஆணையிட்டதை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. வாக்கினால் சொன்னதையெல்லாம் கரத்தினால் நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீர் ஆண்டவரே. ஆகவே நாங்கள் எல்லாரும் நீங்க எங்களுக்கு நியமித்திருக்கிற அந்த பாதையில நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
For prayer contact, Pastor J. Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.